தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற்று தரும் ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் என்று தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டு திரிந்த அண்ணன் உதயநிதி அவர்களை கும்மாங்குத்து குத்தி கிழித்து தொங்க விட்ட அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம், அதோடைய ரகசியமே எங்க கிட்ட தான் இருக்குன்னாங்க. நீட் தேர்வை நீக்குகிற ரகசியம் இருக்குனாங்க. அது என்னப்பா அந்த பெரிய ரகசியம், சிதம்பரம் ரகசியம் மாதிரி அப்படின்னு கேட்டா, கோகினூர் வைர ரகசியம் மாதிரி கேட்டா, வெக்கமான சூடு சொரணை யாருக்கு இருக்கோ அவர் தான் நீட் தேர்வை ரத்து பண்ணுவாரு. அப்பவே புரிஞ்சிச்சு, வெக்கமான சூடு சொரணை இருக்கிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரால் மட்டும்தான் அது சாத்தியப்படுகிறத உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு. ஏன்னா வெக்கமான சூடு சொரணை அவங்களுக்கு கிடையாது. இருந்திருந்தா மக்கள்கிட்ட நீட் தேர்வை நீக்குவோம் என்று சொல்லிவிட்டு வெக்கமே இல்லாமல் 40 பேர் செத்துருக்காங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 40 பேர் இறந்திருக்காங்க. இன்னும் திமுக சொல்கிறது, நாங்கள் நீட்டை நீக்குவோம், நீட்டை நீக்குவோம்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுக்கணும். திமுகவும் சரி அதிமுகவும் சரி இப்படி தான் நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கும். நான் விலக்கு போட்டு தரேன், கச்சத்தீவை மீட்டு தரேன், தண்ணி அங்கே கொண்டு போகிறேன், உங்களுக்கு இன்னும் வெள்ளமே வராது மழை பெஞ்சாலும் அப்படின்னு நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா அவன் வெற்றி பெறணும் அப்படிங்கிறக்காண்டி நம்மளை ஏமாற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவன் நம்ம கூட பிறந்தவன், நம்ம அண்ணன் தம்பியாக இருந்தால் அவனுக்கு நம்மளோட வழி தெரியும். எதுக்கு நாங்கள் இப்போ நாம் தமிழுக்கு போட சொல்லுதோம்? அதான் சீமான் ஆட்சிக்கு வந்தால் கட்டாயம் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் போட சொல்லுவோம். வாய்ப்பு கொடுக்காமலே நம்ம வந்து சீமான் அப்படி சொல்லுதா நடந்துருமா, இப்படி சொல்லுதா நடந்துருமான்னா அது வந்து வேஸ்ட்டு. நம்மளும் அது வேஸ்ட்டு, நம்ம பேசுறதும் அவரை நம்ம குறை சொல்லுறதும் வேஸ்ட்டு. ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் அவர் கச்சத்தீவை மீட்டு தராரா இல்லை நீட் தேர்வுலேருந்து விலக்கு பெற்று தராரா அப்படின்னு. அதை விட்டுட்டு சீமான் சொல்லுது எப்படி நடக்கும், சீமான் சொல்லுது நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில தற்குறி மக்கள், தற்குறிகளுக்கு, அதாவது தற்குறிகளுக்கு தான் நான் அதை சொல்ல வரேன். அதனால் வாய்ப்பை கொடுத்துட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்போ நான் உங்களை பாராட்டுதேன். அதை விட்டுட்டு வாய்ப்பை கொடுக்காமலேயே பிடிச்சிக்கிட்டு சீமான் வந்தால் செய்ய மாட்டார். இப்போ இவன் உதயநிதி அண்ணன் சொன்ன செஞ்சு தள்ளிட்டாரோ, இல்லை ஐயா ஸ்டாலின் சொன்ன செஞ்சு தள்ளிட்டாரா? அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபான்னாரு. அவர் வந்ததுக்கப்புறம் தகுதி வாய்ந்த மகளிருக்கு தான் 1000 ரூபான்ட்டார். என்னத்தை செய்ய போறியப்போ? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். திமுக அதிமுக விட இங்கே ஏமாத்துறது எந்த கட்சியும் கிடையாது. 2026 சீமான் தான் ஆட்சிக்கு வரணும். மித்த எந்த கட்சி வந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை நாசமாக்கிடுவாங்க. முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.